ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கால் சூப்பு தான். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன். அதை வச்சு தான் சூப் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சூப்புக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, சீரகம், மல்லி இதெல்லாமே அரைச்சி ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். இப்போ இதுக்கு வந்து மல்லி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு மூணு தக்காளி, ஆறு பச்சை மிளகாய். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு. இப்போ நல்லா ஆட்டுக்காலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு ஆட்டுக்காலையுமே சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஆறு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு மூணு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையுமே எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே நல்லா பேன் சூடு ஆகிட்டு இது நல்லா இதில் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுலேருந்தே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு என்னோடய குக்கர் வந்து பத்து விசில் விட்டால் அந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்துடும். அதனால் நான் பத்து விசில் விடுறேன். உங்கள் குக்கர் வந்து எத்தனை விசிலில் வந்து வெந்துருமோ அந்தளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. ஒரு பத்து விசிலுக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதை நல்லா தாளித்து கொட்டிட்டோம்னா சூப் ரெடி ஆயிரும். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கல்பாசி இத்துணுண்டு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் ஃபஸ்ட்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, அப்புறம் பட்டை, கிராம்பு, கல்பாசி, அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சூப்பில் வந்து லாஸ்ட்டாக வந்து மேலே போட்டுருங்க. அவ்வளோதான், சூப் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம பரிமாறிக்கலாம்.
ரொம்ப சிம்பிளான மெத்தடு தாங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப் வந்து குடிக்கும் போது லைட்டாக பெப்பர் சேர்த்து குடிங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.